எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க காஷ்மீரில் இப்போ அதிகமான குளிராக இருக்குது, நூர்ஜஹான் பேபியை பத்திரமா பார்த்துக்கோங்க, நீங்களும் உங்களுக்கு உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஃபஸ்ட்டு நூர்ஜஹானுக்கு தான் காய்ச்சல் வந்து வந்துச்சு. அவங்கள கொண்டு போய் காமிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா சளி நைட்டெல்லாம் மைனஸ்க்கு போயிடுது. நேற்றுலாம் வந்து இங்கே டெம்பரேச்சர் -4. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரியில் இருக்கா, வெளியே வந்து போகவே முடியல. நாங்கள் ட்ராவல் விலாக்லாம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பார்க்கலாம், காய்ச்சல் தேவையானதுக்கப்புறம் வெளியே போய் ஷூட் பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு நம்மளை வந்து நம்ம ப்ரொடக்ட் பண்ணிக்கணும் பாருங்க. ஃபஸ்ட்டு நூர்ஜஹானுக்கு வந்துச்சு, நூர்ஜஹான் கிட்ட இருந்து மாஸ்டருக்கு போச்சு, மாஸ்டர்கிட்ட இருந்து எனக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. நூர்ஜஹானுக்கு வந்திருந்த காய்ச்சல், மாஸ்டருக்கு வந்திருந்த காய்ச்சல், சளி எல்லாம் போயிருச்சு. ஏன்னா ரெண்டு பேரையுமே தண்ணியை வந்து தொட விடாம வச்சிருந்து பத்திரமா வந்து அந்த காய்ச்சல் எல்லாத்தையும் விரட்டி அடிச்சாச்சு. ஆனால் எனக்கு தான் என்னன்னு தெரியல, 3 நாளாக தொடர்ந்து காய்ச்சலாவே இருக்கு. காமிச்சிட்டும் வந்துட்டோம். அவங்க சொல்றாங்க இது சாதாரண இருமல் சளி காய்ச்சல் தான் அப்படின்னு. இருந்தாலும் என்ன ஒரே உடம்பு போட்டு ஒரே முறிப்பா முறிப்பையிலையும் பார்க்கவே முடியாது. இருந்தாலுமே ரெண்டு பேரும் இருக்காங்க பாருங்க. இப்ப நான் வந்து உட்காந்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கறது யாரு? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. காஷ்மீர்ல போன வருஷத்து வின்டரை விட இந்த வருஷத்துக்கான வின்டர் வந்து ரொம்பவே அதிகமா, அது மட்டும் இல்லாம நல்ல ஹார்ஸான வின்டரா இருக்கு. போன வருஷம் வந்து இந்த அளவுக்கு வந்து யாருக்குமே இல்னஸ் எல்லாம் இல்லை. பால் வந்து 3 நாளைக்கு ஒரு நாள் தான் நான் சேகரிக்கிறது. ஏன்னா பால் வந்து நம்ம வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா கூட கெட்டு போகாம இருக்கும். ஏன்னா குளிர் வந்து அந்த மாதிரி குளிர் பாருங்க. அப்படின்னா நாங்க இருக்க pulwama வில்லேஜ்ல முக்காவாசி பேருக்கு காய்ச்சல், இருமல், சளி. அவங்க எல்லாருமே எனி டைம் வந்து யூஸ் பண்றது காங்கிரி தான். காங்கிரி இல்லாம இங்க இருக்கவே முடியாது. எல்லாமே வீட்டுக்குள்ளங்க ரூம் ஹீட்டர், அது கூட வாட்டர் பேக், சுடுதண்ணி வாட்டர் பேக். ஒவ்வொரு பிளாங்கட்டும் 30 கிலோ பிளாங்கட் வந்து யூஸ் பண்றோம். பிளாங்கட் மட்டும் இல்லாம உடுத்துற துணி வந்து 4 துணி 5 துணி உடுத்துறது. சாக்ஸ் வந்து 2-3 சாக்ஸ் அடுக்கடுக்கா லேயர் லேயரா வியர் பண்றது. இப்போ நம்ம வீட்டை எடுத்துக்கிட்டாலுமே வாஷ் பேஷன் ஏரியா வந்து கிச்சனுக்குள்ள இல்லை, வெளியே தான் வந்து அந்த வராண்டால தான் வச்சிருக்கோம். அங்கதான் போய் கண்டெய்னர் எல்லாம் வாஷ் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி வந்து வாஷ் பண்ண போகையில சளி வந்து உடனே வந்து பிடிச்சிருது. ஏன்னா அந்த இருந்தாலும் நான் கவர் பண்ணிட்டு தான் போறது, இந்த மாதிரி முகத்தை வந்து மூடிட்டு தான் போறது. இருந்தாலும் அந்த குளிரான காத்து வந்து ஒத்துக்கிற மாட்டேங்குது. ரொம்ப ஹார்ஸா இருக்குங்க வின்டர். நைட்டுக்கெல்லாம் வந்து -5 டிகிரிக்கு போயிடுது. காலையில வந்து 1 டிகிரி 2 டிகிரி இந்த மாதிரி தான் வந்து வந்துட்டு இருக்கு. என்ன பண்றது, நம்ம அதெல்லாம் டாலரேட் பண்ணி தானே ஆகணும். ஆனா உண்மையாவே சொல்றேன், போன வருஷம் வின்டர் வந்து சீக்கிரமாவே வந்துருச்சு. இங்கேயுமே ப்ரெடிக்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க, டிசம்பர் ஃபர்ஸ்டே வந்து ஸ்னோ வந்து வரும், பாதுகாப்பா இருந்துக்கோங்க அப்படின்னு. இருந்தாலும் சில பேர் வந்து சொன்னாங்க பஹல்கம்லாம் வின்டர் வந்து வந்துருச்சு அப்படின்னு. நம்ம லாஸ்ட் டைம் வந்து பஹல்கம் போனோம்ல, அந்த அளவுக்கு ஸ்னோ வந்து இல்லவே இல்லைங்க. ரோட் சைடு வந்து ஒரு 2-3 இடங்கள்ல சும்மா கொட்டி கொட்டி கிடந்துச்சு. மித்தபடி வந்து ஸ்னோ அந்த அளவுக்குலாம் பஹல்கம்லேயே வரல. அதனாலதான் இங்க உள்ளவங்க வந்து சொல்றாங்க, ஒரு வாட்டி ஸ்னோ வந்து கொட்டிருச்சுன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு வந்து குளிரா இருக்காது, அதே மாதிரி இல்னஸ் வந்து வராது அப்படின்னு. பார்க்கலாம். நம்ம ஊர் திருச்செந்தூர் காலேஜ்ல இருந்து ப்ரொஃபசர் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே காஷ்மீரை வந்து சுத்தி பார்க்க வர்றாங்க அப்படின்னு. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த ஃபீவர் எல்லாமே தேவையா போயிடுச்சுன்னா நல்லதுங்க. நான் இப்பதான் குக் பண்ண போறேன். ஆல்ரெடி ரைஸ் வந்து குக்கர்ல வந்து போட்டு வச்சுட்டேன். இனி குழம்பு வந்து ரெடி பண்ணணும்.
அதே மாதிரி இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணி ஆகணும். எப்பெல்லாம் இந்த மாதிரி காஷ்மீர்ல ஹார்ஷ் வின்டர் வருதோ அப்பெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது நூர்ஜஹான் பேபியோட டெலிவரி டைம் தான். அவங்க பிறந்தது ஸ்ரீநகர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. அவங்க பிறந்ததுக்கு அப்புறமா இப்போ நாங்கள் இருக்கோம்ல pulwama வில்லேஜ்ல வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்தாச்சு. அப்பெல்லாம் வந்து இந்த வீடு கிடையாதுங்க, ஒரு சின்ன ஒரு ஷெட் ஹோம் தான், மர வீடு தான். அந்த மர வீட்டுல நூர்ஜஹான், நான், மாஸ்டர் ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். அங்கதான் வந்து அவங்கள வச்சிருந்தது. அப்படி வந்து அவங்கள வச்சிருக்கையில நீங்க ஜஸ்ட் வந்து இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஹார்ஷான வின்டருங்க. நான் எப்பவுமே நினைக்கிறது இது இல்லாமலும் எத்தனை பேரும் இருக்காங்க, சரி நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்னு தான் நான் எப்பவுமே நினைச்சிருக்கேன். மர வீடு அப்படின்னா ஒரே ஒரு ரூம் தான், அதுக்குள்ளதான் நாங்க எல்லா செட்டப்புமே பண்ணி வச்சிருந்தோம். அதுலதான் இவங்களையுமே வச்சிருந்தது. அப்படி வச்சிருக்கையில நான் நினைக்கிறது என்னண்டா, இந்த மாதிரி வின்டர்ல நமக்காவது இந்த மர வீடு வந்து இருக்கு. இந்த மர வீடு கூட இல்லாம ரோட் சைடு வந்து எத்தனையோ மக்கள் சும்மா இந்த ஷீட் மாதிரி இருக்குங்க, அதை வந்து மேல கவர் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க அப்படிதான் நினைக்கிறது. ஆனா இப்ப இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் நினைச்சு பார்க்கையில இந்த வீட்டுல இருந்தும் நம்ம வின்டரை வந்து கடந்து வந்திருக்கோம், அதுக்கு இந்த கல்லு வீடு வந்து எவ்வளவோ பெருசு அப்படின்னு தான் நினைச்சு பாக்குறது. இப்ப நான் சொல்லையில உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் தோணலாம், இந்த மாதிரி வந்து ஹார்ஷான வின்டர் வந்து இருக்கையில ஹாஸ்பிட்டல்ல டெலிவரி ரூம்களா இருக்கட்டும் மித்த ரூம்களா இருக்கட்டும் அந்த குளிர்ல வந்து அவங்க எப்படி வந்து டாலரேட் பண்றாங்க அப்படின்னு. அதுதாங்க ஒரு விஷயமே. அங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா hospital பூராமே ஒரு பைப் மாதிரி இருக்குங்க. அது பூராமே அது என்ன கனெக்ஷன் வந்து எனக்கு சரியா தெரியல, என்னோட ஹஸ்பண்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நானுமே அங்கதானே அந்த டைம்ல தானே எனக்கு டெலிவரி ஆச்சு அப்படிங்கிறதுனால பைப் மாதிரி போகுங்க. அந்த பைப் பூராமே hospital வளாகம் பூராமே வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஹீட்டர் வந்து ஓடிட்டே தான் இருக்கும். அந்த பைப்பு பூராமே நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணிங்க, இந்த தண்ணி பைப்புக்குள்ள கனெக்ஷன் வந்து போயிட்டு இருக்கும். அதனால hospital ரூம்ல இருக்கக்கூடிய அந்த இடங்கள் வந்து நல்ல வார்மா வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி அங்க டெலிவரி ரூம்களா இருக்கட்டும் மித்த ரூமுகளா இருக்கட்டும் ஃபுல்லா வந்து வார்மா தாங்க இருக்கும். எனக்கு வந்து அங்க அந்த டைம்ல வந்து டெலிவரி ஆனப்போ அப்ப எனக்கு வந்து ஒரு ஃபீலே வந்து வரல, நம்ம வந்து இந்த மாதிரி கோல்டான ஒரு வெதர்ல வந்து இருக்கோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா வார்மா இருந்துச்சு. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறமா திரும்ப வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு கோல்டு. அந்த உள்ள மட்டும் அந்த அவங்க இந்த ஹீட்டரா இருக்கட்டும் இந்த மாதிரி பைப்புகள்ல போற தண்ணிகளா இருக்கட்டும் அது வந்து உள்ள இருக்கவங்கள வார்மா வந்து பாத்துக்கிறது. மித்தபடி வெளியே வந்தோம் அப்படின்னா திரும்பவும் வந்து கோல்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஆனா ரொம்ப கஷ்டங்க. இப்படிதான் போச்சு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்னோ வந்து வரையில என்னோட டெலிவரி மூமெண்ட். அப்ப பார்த்த வின்டரை விட அப்பெல்லாம் நான் காஷ்மீருக்கு வந்து புதுசுதான், அப்பயே வந்து நான் கிராஸ் பண்ணிட்டேன். ஆனா இந்த வருஷத்துக்கான வின்டர் வந்து இந்த அளவுக்கு ஹார்ஷான வின்டரா இருக்கு, என்ன அப்படின்னா தெரியல. உங்களையும் சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்க இருக்க ஏரியாக்கள்ல நாங்க இருக்க இடங்கள்லயுமே கடுமையான மழையா இருக்கு அப்படின்னு. நீங்களும் உங்களை பத்திரமா பாத்துக்கோங்க. Thanks for வாட்சிங், thank you so much and take care.